இப்போ என்னுடைய சங்கு வளையல் வந்து உடஞ்சிருச்சு. அதனால் நான் புதுசாக ஆர்டர் பண்ணியிருந்தேன். இங்கே பாருங்கள், இப்போ இந்த இந்த வளையல் தான் இப்போ போட்டிருக்கேன் ஒரு ஒன் வீக்காக. இப்போ சங்கு வளையல் வந்துருச்சு, பிரிக்கலை. இந்த பிரிச்சுட்டு நம்ம மில்கில் போடணும். அதே மாதிரி இதுவுமே ஒரு நாலு வளையல் இப்போ வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோம், இன்றைக்கி ஃப்ரைடே எனக்கு பார்சல் கைக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து இதை பாலில் போட்டுட்டு ஸோ நாளைக்கு நான் வேர் பண்ணுவேன். இல்லை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இன்றைக்கி ஈவினிங் கூட நம்ம வேர் பண்ணிக்கலாம். பண்ணுறது இது எதுக்காக இதை போடுறோம் அப்படின்னு சொல்கிறத பற்றி நான் ஆல்ரெடி ஒரு ரெண்டு வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவை நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்தால் இப்படி தான் பண்ணுவேன்.